வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் வீட்டில் பூஜைகள் செய்யும் பொழுது வெற்றிலை கொட்டை பாக்கு வைத்து வழிபடுவது வழக்கமாகும். அப்போது நாம் இந்த கொட்டை பாக்கை என்ன செய்ய வேண்டும், இல்லை என்றால் நம் வீட்டில் கஷ்டம் வர இதுவே ஒரு காரணமாக அமைந்துவிடும். இதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் விளக்கமாக பார்ப்போம். நம் வீட்டில் எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் செய்தாலும் சரி, சுப காரியங்களில் வீட்டில் விசேஷங்கள் மங்களகரமான விஷயங்கள் நாம் செய்யும் பொழுது முதலில் நாம் வெற்றிலையில் இரண்டு பாக்கு வைப்பதுதான் முக்கியத்துவமாக வைத்துள்ளோம். பூஜைக்கு வெற்றிலை மட்டும் நாம் தனியாக வைப்பதில்லை, அதனுடன் இரண்டு கொட்டை பாக்கு வெற்றிலையும் சேர்த்து வைத்தால்தான் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்திருக்கும். அந்த காலத்தில் வீட்டில் பூஜைகள் முடித்துவிட்டு பூஜைக்காக வைத்த தாம்பூலத்தில் வீட்டில் உள்ள பெரியவர்கள் சாப்பிடுவார்கள். தாம்பூலம் தரிப்பது என்ற பழக்கம் அந்த காலத்திலேயே இருந்து வந்துள்ளது. பூஜை இல்லை என்றாலும் சாதாரண சமயத்தில் கூட தினம்தோறும் அவர்கள் உணவு சாப்பிட்ட பிறகு வெற்றிலை பாக்கு சாப்பிடும் பழக்கம் வைத்துள்ளார்கள். துவரு தன்மையை உடைய இந்த பாக்கு உடலுக்கு மிகவும் அவசிய தேவை. சாப்பிடும் உணவுப் பொருட்களில் நாம் துவர்ப்பு சுவையை சேர்த்து கொள்வதில்லை. ஆனால் அந்த காலத்தில் வெற்றிலையோடு சேர்த்து இந்த கொட்டை பாக்கை வைத்து நமது முன்னோர்கள் சாப்பிட்டு வந்தார்கள். இதனால் ஆரோக்கியத்தையும் வழிபாட்டு முறைகளோடு சேர்த்து மறைத்து வைத்து உள்ளார்கள். இப்போதெல்லாம் பாக்கெட் பாக்குகள் வந்துவிட்டது. ஆனால் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது இந்த பாக்கெட் பாக்குகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த கொட்டை பாக்கு தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நிறைய வீடுகளில் பெண்கள் பூஜை முடித்துவிட்டு வெற்றிலை பாக்கை அப்படியே வைத்து விடுகின்றார்கள். வெற்றிலையை வாட விட்டு அதனை குப்பையில் தூக்கி போடுகின்றார்கள். இப்படி நீங்கள் வெற்றிலையை வீட்டிலேயே வாட வைத்து தூக்கி போடக்கூடாது. வீதியில் வரும் ஆடு மாடுகளுக்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் உங்கள் வீட்டில் உள்ள ஏதேனும் வயதான முதியவர்களுக்கு அல்லது அருகில் உள்ள வயதானவர்களுக்கு இந்த வெற்றிலை பாக்குகளை நீங்கள் கொடுத்து விடலாம். இதில் நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள் என்றால், பாக்கை பூஜை முடித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு எங்காவது ஒரு ஓரத்தில் வைத்து விடுகின்றார்கள். சில நாட்களில் அந்த பாக்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் தூசி படிந்து குப்பை தொட்டியில் போட்டு விடுகின்றார்கள். இப்படி செய்வது மிக பெரிய தவறாகும். பூஜைகள் முடித்ததும் நீங்கள் இந்த பாக்கை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது வெற்றிலை பாக்கு போடுபவர்களுக்கு இந்த பாக்கை நீங்கள் தானம் கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் இந்த பாக்குகளை நீங்கள் சேகரித்து வைத்து ஒரு சதுர வடிவில் ஒரு சிறிய ஒரு மஞ்சள் நிற துணியில் பதினோரு பாக்குகள் அல்லது இருபத்தி ஓரு பாக்குகள் சேர்ந்த பிறகு அந்த மஞ்சள் துணியில் இந்த பதினோரு அல்லது இருபத்தி ஓரு பாக்குகளை அந்த துணியில் வைத்து முடித்து போட்டு கொள்ளுங்கள். இந்த பாக்கினை நீங்கள் மகாலட்சுமியின் திருவுருவ படத்தில் பாதத்தில் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அந்த சுவாமி படத்தின் பின்பக்கமாகவும் நீங்கள் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். இந்த பாக்கினை உங்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு சிறிது மல்லிகை பூ, குங்குமம், வெற்றிலையுடன் இந்த பாக்கையும் நீங்கள் கொடுக்கலாம். இதனால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள தரி தரித்தனம், வறுமைகள் விலகி மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு மாதத்தில் ஏதேனும் ஒரு நாளாவது நீங்கள் உணவு அருந்திய பிறகு இந்த பாக்கை முழுசாக சாப்பிட முடியவில்லை என்றாலும் லேசாக தட்டி தூள் செய்து வாயில் போட்டுக்கொண்டு உமிழ் நீரத்தோடு இந்த சாறை மட்டும் விழுங்கி மீதியுள்ள பாக்கை வெளியே துப்பிவிடலாம். அதிலும் ஒன்று தவறு கிடையாது. இது ஆரோக்கியத்திற்கும் நல்லது. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பாக்கை நாம் குப்பை தொட்டியில் போடக்கூடாது. எனவே நம் வீட்டில் கஷ்டம் வருவதற்கு நாம் செய்யும் இந்த ஒரு சிறிய காரியம் கூட ஒரு காரணமாக அமையலாம். எனவே எந்த ஒரு பொருளையும் நீங்கள் அலட்சியத்துடன் அதை வீணாக்காதீர்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.